அமெரிக்க தமிழர்கள், உலகத் தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு ஒரு கனவை போல இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் இந்த நிகழ்வை கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களாக இதற்கு பெரும் பயணத்தை நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் நிறைய இருக்கிறது. அமெரிக்காவிலே தமிழ்ச்சங்கங்கள் நிறைய இருந்தாலும் தந்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், தமிழர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெற்றுத்தந்த பேரறிஞர் அண்ணாவையும், தன் வாழ்நாள் முழுவதும் ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காக சமூக நீதி திட்டங்களை வகுத்து வகுத்து ஓய்வறியாமல் உழைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar அவர்களையும் பேசுவதற்கு மிக குறைந்த சங்கங்களே இருக்கின்றன. அந்த வகையிலே அதன் முயற்சியாகவும் நாங்கள் எங்களுடைய தோழர்களை இணைத்து உருவாக்கிய ஒரு அமைப்பு தான் kalaignar அறக்கட்டளை அமெரிக்கா என்னும் அமைப்பு. இந்த அமைப்பின் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டிலும் இங்கே அமெரிக்காவிலும் எங்களால் முடிந்த அளவு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறோம். கொரோனா தொற்று காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ரூபாய் நம்முடைய தோழர்களிடம் நிதி வசூல் செய்து நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களிடம் கொடுத்தோம். அந்த காலத்திலே அங்கங்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மூலம் நிறைய நலத்திட்ட உதவிகளையும் செய்தோம். இப்பொழுது வெகு சமீபத்திலே சென்னை பெருவெள்ளத்திலே தவித்த போது கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரின் நிதிக்கு அனுப்பி வைத்தோம். இதை போன்ற எங்களால் முடிந்த ஒரு சிறு உதவியை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்வு மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இதற்கு முதலில் நீங்கள் எல்லாரும் வந்திருப்பதற்கும் நம்முடைய விருந்தினருக்கும் நாம் சிரம் தாழ்ந்து வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை நாங்கள் எல்லாம் யோசித்த போது இந்த நிகழ்வு மிக முக்கியமாக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு மூல காரணமாக இருந்தவர் நம்முடைய Tamil Kelvi நிறுவனர் நம்முடைய Senthilvel அண்ணன் அவர். அவர் இல்லை என்றால் இந்த நிகழ்வு நடந்திருக்காது. அதை இங்கே பதிவு செய்தாக வேண்டும்.
kalaignar நூற்றாண்டு நிறைவு 101வது ஆண்டு தொடக்க விழா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அறிமுகம் செய்யும் போது சொல்வது என்னுடைய பேச்சு ஒரு 10 நிமிடம் என்றால் அதில் வந்து முதல் 2 நிமிடம் கலைஞரும் நானும் என்று சொல்ல விரும்புகிறேன். அது ஒவ்வொரு முறையும் சொல்ல விரும்புவேன். என்னை அரசியலிலிருந்து படித்து இந்திய ஆட்சி பணிக்கு செல்லும்படி குறிப்பாக சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். நான் 10வது படிக்கும்போது, அதற்கு பின்னால் நெருக்கடி நிலையின் போது நான் கலைஞரை முதல் முதலாக சந்தித்த போது அப்போதே நான் கல்லூரியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தேன். நெருக்கடி நிலையின் போது என்னுடைய நடவடிக்கைகளுக்காக, என்னுடைய அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளுக்காக அப்போது கலைஞரை அழைப்பதற்காக வந்தபோது அவரது வீட்டில் மீண்டும் எனக்கு அறிவுரை சொல்லி, இந்த மாதிரிலாம் நெருக்கடி நிலையில வந்து என்னெல்லாம் வளைக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க, உங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் சொல்லி எனக்கு அறிவுரை சொல்லி அவர் அனுப்பி வைத்தார். இந்த இரண்டு மாபெரும் தலைவர்களுடைய பேச்சை கேட்டு அதற்கு பின்னால் படித்து நான் அந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியே சென்றேன். ஆனாலும் அவரோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்தேன். பெரும்பாலும் அவர் ஆட்சிக்கு வெளியில் இருக்கும்போது தான் நான் அவரை சந்திப்பேன். 6 முறையில் 5 முறை அப்படித்தான் சந்தித்திருக்கிறேன். எனக்கு மிக முக்கியமாக வந்து நான் அவர் தொடர்பாக நான் நினைக்கும் போது எனக்கு நினைவுக்கு வருவது, வாழ்க்கை சில நேரங்களில் எங்கேயோ புள்ளி இழுத்து புள்ளி புள்ளியாக வச்சு அதை கோடை இழுத்து கோலம் போட்டு விட்டு போயிடும். அப்படிதான் நான் வந்து ஒரு அழகியலாக வாழ்க்கையை பார்ப்பேன். எங்கேயோ இருக்கிற ஒரிசாவில் இருக்கிற நான் இங்கே வந்து பரிதிமாற் கழறில் தொடங்கிய அந்த செம்மொழிக்கான கோரிக்கை, அப்புறம் கலைஞர் அதை முன்னெடுக்கிறாரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல. அந்த 2004ஆம் ஆண்டு அந்த இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் போது அந்த செம்மொழி மாநாட்டிற்கான அந்த அமைச்சரவைக்கான வரைவு கேபினட் நோட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பொறுப்பை எங்கோ ஒரிசாவில் இருந்த என்னிடம் அப்போது மத்திய அமைச்சராக இருந்த மாறன் அவர்கள் மூலமாக என்னிடம் ஒப்படைக்கப்பட்டு நான் இதை எழுதி கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது என்பதை நினைத்து பார்க்கும்போது எனக்கு வியப்பா இருக்கும். நம்ம எங்க இருக்கோம், நமது செம்மொழி நம்ம எழுதுறோம் அப்படின்னு நினைக்கும் போது நிறைவா இருக்கும். அதற்கு பின்னால் வந்து நான் வந்து என்னுடைய சிந்துவெளி பண்பாட்டின் அந்த ஆராய்ச்சி தொடர்பாக என்னுடைய மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு அவரது வீட்டுக்கு சென்று ஒரு பெரிய பெரிய மேப்பெல்லாம் பிரிண்ட் போய் சுருட்டிட்டு போய் மாடியில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது, அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே இருந்தவர் கொற்கை, வஞ்சி, தொண்டி, கண்ணகி, பூம்புகார், கோவலன் இந்த இடப்பெயர்லாம் சிந்துவெளியில் இருக்குன்னு சொல்லும்போது இதை ஒரு பெரிய மேடையில் பெரிய பலகையில் பெரிய இதுல வந்து திரையில் நீங்கள் வந்து நமது ஆட்சியாளர்கள் அரசு அமைச்சர்களுக்கெல்லாம் போட்டு காமிக்கணும்னு சொன்னார். அதுக்கு பின்னால் 2010 வந்து எனக்கு செம்மொழி மாநாட்டில் பேசுவதற்காக அழைப்பு வந்த போது நான் போகும்போது எல்லாமே இந்த நான் சொன்ன மாதிரி புள்ளி புள்ளி கோடாகி கோடு கோலமாகிற மாதிரியான ஒரு தொடர்பு இன்று வரை. அதை அவர் மறைந்த போது நான் எங்களது முதல்வரோடு நான் மும்பையில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் நேரடியாக உடனே அவருடன் வர முடியவில்லை. ஆனாலும் இங்கு அவரை மெரினாவில் மறைவிடம் நிரந்தரமாக சின்னம் ஏற்படுத்துவதா என்று உச்சநீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த போது மேற்கு கரையிலிருந்து வங்காள விரிகுடாவில் சுதர்சன் பட்நாயக்கின் மூலமாக பத்மசித்தி ஒரு மணற் சிற்பத்தை இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை அதே வங்க கடற்கரையில் ஒரிசாவில் நாங்கள் எழுப்பினோம் என்பதுதான் எங்களது நெகிழ்வினுடைய உச்சம். ஆக அதிலிருந்து போறது வந்து கலைஞர் என்ற அந்த ஆளுமையை நான் நினைத்து பார்க்கும்போது நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஒரு டைமென்ஷன், 3 டைமென்ஷன். ஒரு மனிதன் வந்து பொதுவாக வந்து எழுத்தாளர் இருக்காங்க, அறிவுமதி இருக்காரு, நான் இருக்கேன், எல்லாரும் எழுத்தாளர் இருக்காங்க, கருத்தை எழுத்தாக்குவாங்க. அப்ப அது வந்து சிலர் வந்து திரைப்படத்துறையில இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க, கருத்து எழுத்தாகும், அது புத்தகமா இருக்கும். சிலருக்கு வந்து சிலர் வந்து சிலருடைய எழுத்து தான் சட்டமாகும், அதுவும் அவங்க மூலமாவே சட்டமாகும். அப்ப கருத்தை எழுத்தாக்கி, தான் எழுதிய எழுத்தையே சட்டமாக்கி, தான் இயற்றிய சட்டத்தை செயலாக்கி, கருத்து எழுத்து சட்டம் செயல் அப்படின்னு அந்த குவாட்ரண்ட்டுக்குள்ள அடைத்து இந்த வாழ்க்கையை நிறைவு செய்தவர் அவர். நீங்க அவர் இயற்றிய சட்டத்தை பார்த்தீங்கன்னா பராசக்தியில எங்கேயோ டைலாக்கா வந்திருக்கும், ஏதோ ஒரு நாடகத்துல பேசப்பட்டிருக்கும். அந்த பெண்ணுரிமை வந்து அது வந்து சட்டமாகும், அது செயல்படுத்தப்படும். அப்ப அவர் செயல்படுத்திய செயலுக்கும் அவர் இயற்றிய சட்டத்திற்கும் அவர் எழுதிய எழுத்துக்கும் நீங்க தலையிலிருந்து வாழை பிடிச்சாலும் வாழிலிருந்து தலையை பிடிச்சாலும் ஒரு தொடர் நிகழ்வு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணமா சொல்றேன், 1989 வந்து இந்து வாரிசுரிமை சட்டம், அதுல வந்து தமிழ்நாடு சட்ட திருத்தம் 1989, இந்தியாவிலேயே பெண்களுக்கு சம சொத்துரிமை அப்படிங்கிறது இயற்றப்பட்டது 89. ஆனா இந்த பெண் உரிமைக்காக அவர் அதுக்கு முன்னால இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னால எழுதியிருப்பாரு. அது திரைப்படத்தில் எழுதியிருப்பாரு, நாடகத்தில் எழுதியிருப்பாரு, இந்த மாதிரி நிறைய. அது வந்து அரசு பணிகளில் 30% பெண்களுக்கு இடஒதுக்கீடு, இந்தியாவிலே முதல் முதலாக காவல்துறையில் பெண்கள், ஏழை பெண்களுடைய திருமண நிதி உதவி திட்டம், விதவை மறு திருமணத்திற்கான நிதி உதவி திட்டம். எங்கேயும் வந்து பராசக்தியில இருக்க ஒரு வசனமா இருக்கும், எங்கேயும் ஒரு பாட்டா இருந்திருக்கும், அது அதுக்கு பின்னால சட்டமா இருக்கும், சட்டம் திட்டமா இருக்கும். இது வந்து இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு வாசிச்சுன்னு சொல்லவே முடியாது. சில துறையிலிருந்து இந்த நாட்டுடைய அமெரிக்காவிலேயே அதிபர் இருப்பாங்க, ஆனா அவங்க எழுத்தாளராக இருக்க மாட்டாங்க. எழுத்தாளராக இருந்தா முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டாங்க, முதலமைச்சர் ஆயிருந்தா அதை மறந்துருப்பாங்க. ஆக அவர் வந்து தொடர்ந்து கலப்பு மன உதவி திட்டம், இது ஒரு டைமென்ஷன்.
தந்தை பெரியார், அண்ணா, kalaignar என்கிற அந்த வரிசையில் பெரியார் சுதந்திரமானவர். அவர் கருத்துக்களை விரும்பியபடி வைத்தார், யாருக்கும் அஞ்சாமல் வைத்தார், எந்த சட்டகத்துக்குள்ளும் அடங்காமல் வைத்தார். அவர் சுதந்திரமானவர். அவருடைய பத்திரிகைக்கு பேரே விடுதலை. அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான ஒரு தலைவர் தேர்தல் அரசியலுக்குள் இல்லை. தேர்தல் அரசியல் எப்படிப்பட்டது என்பது தேர்தல் அரசியலில் ஈடுபடுகிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்ணன் வேல்முருகன்கிட்ட கேட்டா கதை கதையா சொல்லுவார், என்கிட்ட கேட்டாலும் சொல்லுவேன். அது மிகவும் சவாலான, சிக்கலான, மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு களம். பெரியார் பேசிய வடிவத்தில் kalaignar பேச முடியுமானா முடியாது. பெரியாரின் மொழியில் kalaignar பேச முடியுமா? முடியாது.
பெரியார் சொன்னதையெல்லாம் கலைஞர் சொல்ல முடியுமா? முடியாது. பெரியார் சுதந்திரமானவர். கலைஞர் செயல்பட்ட களம் என்பது நல்ல வடிகட்டின மொழியில சொல்றாருன்னா அது ஒரு முட்டு சந்து. அது போய் முட்டிடும், இங்கேயும் திரும்ப முடியாது, அங்கேயும் திரும்ப முடியாது. பெரியாருடைய களம் முட்டு சந்து இல்லை, அது ஒரு பரந்த வெளி. அவர் விரும்பியபடி அவர் கையில் இருந்த தடியை சுழட்டலாம். கலைஞர் விரும்பியபடி அவர் கையில் இருந்த பேனாவை சுழட்ட முடியாது. அது அதிகாரம், அது கிரீன் my. பார்த்து பார்த்து தான் கையெழுத்து போட முடியும். பெரியார் சுழட்டியபடி தடியை சுழட்டியபடி சுழட்ட முடியாது. ஆனால் என்ன விந்தை என்றால், பெரியார் எப்படி பரந்த வெளியில் நின்று சுதந்திரமாக தடியை சுழற்றினாரோ அப்படி முட்டு சந்தில் இயங்கிய கலைஞரும் பேனாவை சுழற்றினார். முட்டு சந்தில் இயங்கிய கலைஞரும் அந்த பேனாவின் மூலம் பெரியாரின் சிந்தனைகளை செயல்படுத்தினார். அதுதான் வரலாற்றுல மிகப்பெரிய விந்தை. ஐயா அதைத்தான் சொன்னார், எழுதியதை சட்டமாக்கினார்னு சொன்னார்ல. எழுத்து என்பது வெறுமனே கற்பிதங்கள் அல்ல. எழுத்து என்பது, அந்த சிந்தனை என்பது சமூக களத்தில் பெரியாரால் முன்வைக்கப்பட்டு மிகப்பெரிய நெருப்பாக கனன்ற விஷயங்கள் அத்தனையும் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சிந்தனை. அந்த சிந்தனையை கொண்டு வந்து ஆட்சி அதிகார தளத்தில் செயல்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதை செயல்படுத்தி காட்டியவர் தான் கலைஞர். அதனாலதான் காலம் கடந்தும் அவர் நிற்பார். அவர் வாழும் காலத்தில் அவர் புரிந்து கொள்ளப்படவில்லை. இன்றைக்கு எல்லோராலும் அவர் புரிந்து கொள்ளப்படுகிறார். எனக்கே நேரடியான ஒரு அனுபவம் இருக்கு. நான் திமுகவை விமர்சித்து நிறைய எழுதியிருக்கிறேன். கலைஞர் காலத்திலேயே நிறைய முரண்பட்ட கருத்துக்களை வைத்து எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் தொகுப்பா நம்ம மனுஷபுத்திரன் தான் உயிர் மேல புத்தகமா போட்டார். அதுதான் அதுல வேடிக்கை. இப்ப அவர் எங்க இருக்கிறாரு, நாம எங்க இருக்கிறோம் பாத்துக்க. அந்த புத்தகத்தை கலைஞரை சந்திக்கும் போது கொடுத்துட்டு வந்தேன். ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்னால். கலைஞர் எப்போ புத்தகத்தை கொடுத்தாலும், நம்ம கிட்ட யாராவது புத்தகத்தை கொடுத்தா நாம வாங்கி கொடுத்துருவோம். கலைஞர்கிட்ட புத்தகத்தை கொடுத்தோம்னா கொடுத்துட மாட்டார். அதை வாங்கி அட்டையை பார்ப்பார், முன் பக்கத்தை பார்ப்பார், பின் பக்கத்தை பார்ப்பார், உள்ளடக்கத்தை பார்ப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார். பார்த்துட்டு ப்ரூஃபும் போட்டு கையில கொடுத்துருவார். இதெல்லாம் எழுத்துக்குள்ள இருக்கு, அடுத்த பதிப்புல சரி பண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஆளுமை. அப்படி நான் கொடுத்துட்டு வந்த புத்தகம் நான் சந்திக்கும் போது காலை ஒரு 11 மணி. அதுக்கு பிறகு அவரு நாங்க வெளியே போனதும் அவர் அடுத்த நிகழ்ச்சி கிளம்பி போனாரு.
அடுத்து மாலையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாரு. அதெல்லாம் எனக்கு நல்ல நினைவு இருக்கு. எப்ப வந்தாரு, எப்ப படிச்சாரு எதுவுமே தெரியாது. மறுநாள் காலையில 8 மணிக்கு போன் வருது. என்ன அந்த தம்பி இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்காரு, 61ஆம் பக்கம் படிச்சீங்களா, 110ஆம் பக்கம் படிச்சீங்களா, இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு தலைவர்கிட்ட போன் போட்டு தன்னுடைய வேதனையை பகிர்ந்துக்கிட்டு வருத்தப்பட்டிருக்காரு. அப்ப அந்த தலைவர் சொல்லியிருக்காரு, இல்ல அவர் அப்படிலாம் நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் அவர் இல்ல, நம்ம பையன்தான். சரி, யாரெல்லாம் நம்மை தீவிரமாக எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் நம்மை தீவிரமாக ஆதரிப்பார்கள் kalaignar சொன்னது. அதனால புரிந்து கொள்ளாமல் வருகிற எதிர்ப்பு என்றுதான் எதிர்ப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த பயணத்தை நாம் சரியாக நடத்தாதனுடைய விளைவுதான் இந்த விமர்சனங்கள். ஏன்னா கலைஞரால் பயன்பெறாத சமூகம் என்று எந்த சமூகமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா மிக நுட்பமாக இந்த மக்களை அதிகாரப்படுத்த வேண்டும் என்று இவ்வளவு நுட்பமாக செயல்பட்ட இன்னொரு தலைவரை இந்திய அரசியலில் பார்க்க முடியாது. நீங்க பாருங்க, அந்த நீதிமன்றங்களுக்கு இடஒதுக்கீட்டின் மேல எவ்வளவு பெரிய காழ்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்தியாவில் எல்லா இடஒதுக்கீடும் நீதிமன்றத்தால கேள்வி மேல் கேள்வி கேட்டு குடஞ்சு எடுத்திருக்காங்க. எல்லா இடஒதுக்கீடும், எந்த ரிசர்வேஷனா இருந்தாலும் கோர்ட்டுக்கு போகும்போது நீதிமன்றங்கள் அதை மீது வெளிப்படுத்தக்கூடிய பார்வை எடுத்து பாருங்க, எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் எடுத்து பாருங்க, ரிசர்வேஷன் பாலிசி மீது நீதிமன்றம் வைத்த பார்வை எடுத்து பாருங்க, எல்லாமே சிக்கலா இருக்கும். இடபிள்யூஎஸ் மட்டும் அப்படி எந்த பார்வையும் வைக்கிற நீதிமன்றம் எடுத்த எடுப்புல கிரீன் சிக்னல் போட்டு அனுப்பிட்டாங்க. ஆனால் எல்லா இடஒதுக்கீடும் சட்ட சிக்கலை சந்தித்திருக்கிறது. ராஜசேகர் ரெட்டி ஆந்திரால முதலமைச்சரான உடனே என்ன பண்ணாரு, முஸ்லிம்களுக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு சட்டம் போட்டார். நீதிமன்றத்துக்கு போச்சு, தள்ளுபடி ஆயிடுச்சு. எடப்பாடி 10.5 விழுக்காடுன்னு போற போக்கில் ஒரு ஜியோ போட்டு போனார் வன்னியர்களுக்கு. நீதிமன்றத்துக்கு போச்சு, தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்ப பீகார்ல இடஒதுக்கீடு கொடுத்து அந்த வரம்பு அதிகரிச்சாங்க, நீதிமன்றத்துக்கு போச்சு, தள்ளுபடி ஆயிடுச்சு. kalaignar அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு கொடுத்தார், இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தார், பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு பிரிச்சு அதுல 20 விழுக்காடு கொடுத்தார். இடஒதுக்கீட்டினுடைய விழுக்காடு அதிகரிச்சு அதிகரிச்சு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான், அண்டர்லைன் மட்டும்தான் 69 விழுக்காடு. அதுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லாம இல்ல, 50க்கு மேல போகக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கா? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, 50க்கு மேல போகக்கூடாது. அப்ப சுப்ரீம் கோர்ட் ஒண்ணு சொன்ன பிறகு அதை உடைத்து 19 விழுக்காடு கூட்டி கொண்டு போய் நிறுத்துறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஜெயலலிதா அம்மா கொடுத்தது இல்ல, தப்பா புரிஞ்சு கூடாது. ஜெயலலிதா அம்மா கொடுத்தது அந்த 69 விழுக்காட்டுக்கான சட்ட பாதுகாப்பு. 69 விழுக்காடு கொடுத்தது யாரு? kalaignar. இது ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
தமிழ் தமிழருக்கான, தமிழ் மொழிக்கான, தமிழ் இனத்திற்கான, தமிழீழ விடுதலைக்கான அரசியலை நான் பேசி வருகிறேன். ஆரம்ப கட்டத்தில் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டைக்குழல் துப்பாக்கியாக செயல்பட வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு பாசிச சங் பரிவார கும்பல்கள் மதத்தின் பெயரால் மக்களை கூறு போடுவது, இந்தியாவை கூறு போடுவது, ஒற்றை இலக்கை நோக்கி அவர்கள் பயணிக்கிற இந்த தருணத்தில் இங்கு தமிழ் தேசியம், திராவிடம் என்று நாம் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள் முட்டி மோதிக்கொள்வதிலும் அடித்துக் கொள்வதிலும் முகநூல் பக்கங்களில் சண்டையிடுவதிலும் தள்ளி வைத்துவிட்டு திராவிடமும் தமிழ் தேசியம் இரட்டைக்குழல் துப்பாக்கியாக செயலாற்ற வேண்டிய தருணம். இந்த தருணத்தில் நாம் ஒருவருக்கொருவர் பல்வேறு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறோம். பலர் திராவிடத்தால் விழுந்தோம் என்கிறார்கள். பல பேர், பல ஆயிரம் பேர் திராவிடத்தால் எழுந்தோம் நிமிர்ந்தோம் என்கிறார்கள். நான் திராவிடத்தால் எழுந்தேன், நிமிர்ந்தேன், நிமிர்ந்து நிற்கிறேன். அதில் கற்றுக்கொண்ட படிப்பினை, பாடம், அறிவு, பகுத்தறிவு, சமநீதி, சமூக நீதி, பெண் விடுதலை, பெண் உரிமை என்ற பல தளங்களில் நான் கற்றுக்கொண்டது இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர்களோடு பழகின்ற வாய்ப்பு. தலைவர் kalaignar எனக்குமான 25 ஆண்டு காலம் நான் அவரோடு 10 ஆண்டு காலம் சட்டப்பேரவையில் பணியாற்றினேன். திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று பலர் கேள்வி எழுப்பலாம். நான் 10 ஆண்டு காலம் அவரோடு சட்டமன்றத்தில் பணியாற்றிய காலத்தில் இந்த திராவிட இயக்கம் ஆட்சியில் இருந்தபோதுதான் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், இன்றைக்கு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்கிற இந்த கான்செப்ட் ஏற்கனவே தலைவர் kalaignar காலத்திலும் எம்ஜிஆர் காலத்திலும் தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரிகள் இருந்தன. அதற்கு முன்னே இருந்தன. முத்துலட்சுமி ரெட்டி காலத்திலும் நம்முடைய சென்னை மெடிக்கல் கல்லூரி இருந்தன. ஆனால் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசின் காலத்தில் தலைவர் kalaignar அவர்கள் கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உழைக்கும் உண்மையான பாட்டாளி வர்க்கம் அந்தந்த மாவட்டத்திலே இந்த மருத்துவத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் என்று நான் சட்டமன்றத்தில் வைத்து கோரிக்கை தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொள்களவில் மாவட்டத்திற்கான ஒரு மருத்துவ கல்லூரி. அப்படி ஒரு கொள்கையை கருத்தை முன்வைப்பதற்கு அதற்கு அனுமதி தருகின்ற இடத்தில் அன்றைக்கு நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர், அந்த பதவியும் கொடுத்து அழகு பார்த்ததும் திராவிட இயக்கத்தின் தலைவர், திமுகவின் தலைவர் kalaignar அவர்கள் தான். அதற்கு பிறகு என்னுடைய தொகுதியில் முந்திரி காடுகள் நிறைந்த, பலாப்பழங்கள் நிறைந்த அந்த பகுதி, அங்கு ஒரு எந்த தொழிற்சாலையும் கிடையாது, வேலை வாய்ப்புகளும் கிடையாது. அப்போது கலைஞரிடத்திலே சென்று நான் எனக்கு ஒரு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று கேட்டு பார்க்கிறேன் என்று சொன்னார். அப்புறம் உரையின் சட்டமன்ற உரையின் போது எனக்கு மட்டும் வேண்டாம், எங்கேயோ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல் பகுதியிலிருந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த பொறியியல் கல்வியை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணா பொறியியல் கல்லூரி அல்லது திருச்சி போன்ற ஒரு சில இடங்களில் தான் இருக்கிறது, இதை பரவலாக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோரிக்கை முன்வைத்தேன்.
மாவட்டத்திற்கு ஒரு நீங்கள் மருத்துவக் கல்லூரி கொடுத்தது போல் மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி உருவாக்க வேண்டும் என்று சொன்னேன். கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் அதை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தி முதல் அண்ணா பொறியியல் கல்லூரியை என் பண்ருட்டி தொகுதியில் வந்து கலைஞர் அவர்கள் தான் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார்கள். இது போன்ற எண்ணற்ற விடயங்களை சொல்ல முடியும். ஈழத்தமிழரை பற்றி அருமை நண்பர் ஷானவாஸ் அவர்கள் சொன்னார். நானும் ரவிக்குமாரும் சேர்ந்துதான் ஈழத்தமிழ் பிள்ளைகள் இங்கு உயர்நிலை கல்வி கூட தமிழ்நாட்டில் படிக்க முடியாத ஒரு சூழல், அவர்கள் பொறியியல் படிக்க முடியாது, டிகிரி படிக்க முடியாது, அவர்களுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் உருவாக்கி தந்தது கலைஞர் ஆட்சி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்திய நாட்டின் குடிமகனாக இருக்கிற தமிழர்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு உரிமையும், ஓட்டுரிமை அல்லது குடியுரிமை, இந்த இரண்டை தவிர ஏனைய திட்டங்கள் அவர்களுக்கான வீடு கட்டி தருவதிலிருந்து நம்முடைய குடும்ப அட்டையின் ஊடாக அவர்கள் பெறுகின்ற பொருள்களிலிருந்து அத்தனையும் அந்த மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான உத்தரவுகளையும் பிறப்பித்தது திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல் ஆட்சிதான். ஆக பல்வேறு அரசியல் ஆளுமைகள் அல்லது தமிழ் தேசியத்தின் பெயரால் அரசியலை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் சொல்கின்ற கருத்து, திராவிடம் நம்மை அழித்து விட்டது, திராவிடம் நம்மை ஒழித்து விட்டது என்று சொல்வார்கள். ஆனால் நான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் எனக்கு ஒரு பதவி, ஒரு கேபினட் அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவியை தந்து அழகு பார்த்தார் 2007-8. இப்போதும் அந்த பதவியை எனக்கு கடந்த ஆண்டு தளபதி ஸ்டாலின் அவர்களும் தந்தார். 38 மாவட்டங்களிலே 30 மாவட்டங்களுக்கு அந்த ஆய்வுக்கு நான் சென்றேன். அந்த மாவட்டத்தில் கடநிலை ஊழியர் என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருடைய உதவியாளர்கள் தொடங்கி இந்த நாட்டுடைய முதன்மை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி வரையில் அவர்களை அழைத்து இந்த அரசாங்கம் எந்தெந்த திட்டங்களை எல்லாம் தீட்டியிருக்கிறது என்பதை மாவட்ட வாரியாக, பிளாக் வாரியாக, நகராட்சி மாநகராட்சி வாரியாக ஆய்வு செய்கின்ற அந்த பணி, அது அரசு உறுதிமொழி குழு என்கிற அந்த குழு, அதில் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இருப்பார்கள். அதற்கு தலைவராக நான் பொறுப்பேற்றேன். அப்படி 12 நான் 30 மாவட்டங்களுக்கு ஆய்வு செய்த போது எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கடகோடி மனிதனுக்குமான அத்தனை திட்டங்களும் கொண்டு சேர்க்கிற ஒரு இந்தியாவின் முதன்மை மாநிலம் என்று சொன்னார்.
இந்த இடத்தில் அந்த எண்ணுரைன்னு எழுதுனேன். அதில் நான் என்ன எழுதிருக்கேன்னு பாருங்க. இந்த இடத்தில் பொறுப்புணர்வோடும் நன்றி உணர்வோடும் ஒன்றை பதிவு செய்கிறேன். நான் திராவிட இயக்கத்தின் உந்துதலால் உருவான எழுத்தாளன். அடுத்த வரி, கலைஞரின் தமிழ் பிடித்து நடைபழகிய பிள்ளை. வண்ணதாசனை போல் கலாப்பிரியாவை போலத்தான் நானும். அவங்க இதை சொல்லியிருக்காங்க. இந்த உண்மையை பதிவு செய்யாமல் விடுவதனால் எனக்கு கிடைக்கும் பெருமைகளை விட இந்த உண்மையை பதிவு செய்வதனால் எனக்கு கிடைக்கும் இடைஞ்சல்களையே நான் பெரிதாக நினைக்கிறேன்.
இந்த புத்தகத்தை அவருக்கு அனுப்புறேன். அவரு பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும் மறுநாள். ஆனா என்னுடைய அலுவலகம் வந்து அபிபுல்லா சாலை, அது கோடம்பாக்கம் பாலத்துக்கு அந்த பக்கம் முரசொலி கொடுத்துட்டேன்னா நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய ஒரு தலைவர் ஒரு தொண்டனின் பிள்ளை எழுதிய இந்த சிறுகதை தொகுப்பிற்கு ஒரு வாழ்த்து கடிதம் எழுதி அதை ஓட்டுநரிடம் கொடுத்து, நமக்கு நேராக எதிரில் இருக்கிற தெருவில் தான் தம்பி இருக்கிறான், கொண்டு போய் அவன் கையில் கொடுத்துட்டு வான்னு சொன்னார். உடனே அவர் வந்து, ஐயா உங்க கையில் கொடுத்துட்டு வர சொன்னார் ஐயா அப்படின்னாங்க. நான் அவருக்கு தேநீர் வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு நன்றி கடிதம் எழுதி அவருக்கு போட்டேன். அவர் எனக்கு எழுதின கடிதத்தை படிக்கிறார். இது அவருடைய கடிதம். மூக்கா சென்னை தம்பி அறிவுமதிக்கு வாழ்த்து. உள்ளத்தீ வெள்ளை தீயாக உருப்பெற்றுள்ளது கண்டு உவகைக்கோர் எல்லை இல்லை. எல்லாம் படித்தேன் கிடைத்த நூலில். உயிர்விடும் மூச்சு உவமைக்கு அடங்காத உயிரோவியம். சாகும் ஓவியத்தை கூட இப்படி சோக சங்கீதம் பாட வைத்திட அறிவுமதிகளால் மட்டுமே முடியும். அடடா, அந்த சிந்தனையாளன் வாழ்க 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 என்று 3 முறை என்னை வாழ்த்தி அன்புள்ள மு. கருணாநிதி என்று 2004 எனக்கு வாழ்த்தளித்தவர். வாணியம்பாடியில் பாரதி நூற்றாண்டு விழாவில் அவருடைய தலைமையில் நானும் கவிதை படிக்க வேண்டும். வைரமுத்துவும் படிக்கிறார், ஈரோடு தமிழ்முருவும் படிக்கிறார், அண்ணன் சிற்பி அவர்களும் படிக்கிறார்கள், நானும் படிக்கிறேன். கவிக்கோ நடத்துகிற நிகழ்ச்சி, அவர் மட்டும் தலைமை ஏற்கவில்லை. ஆனால் அன்றைக்கு அவருடைய தலைமையில் கவிதை படிக்க வேண்டும். கவியரங்கம் என்ற ஒரு தமிழ் கலையையே கண்டெடுத்தவன் கலைஞர் தான். அந்த நடை வேறு எவராலும் அவரை போல் ஆளுமை செய்ய முடியாது. அதற்கடுத்து என் ஆண் தாய் கவிக்கோ அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்.